ஒரு துறவி, அவர் கையில ஒரு சிலம்பு கிடைக்குது. அது அந்த நாட்டினுடைய ராணியின் சிலம்பு. இப்ப இவரு எல்லார்கிட்டையும் கேக்குறாரா, இது யாருடைய சிலம்புன்னு கேக்குறாரா? இப்ப எல்லாரும் சொல்றாங்க, இந்த சிலம்பு உங்க கையில கிடைச்சிருச்சா, நீங்க அதிர்ஷ்டம் பண்ணவருங்க, இந்த நாட்டினுடைய ராணியினுடைய சிலம்பு இது. ராஜா ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாரு, ஒரு மாசத்துக்குள்ளர யார் இந்த சிலம்பை கொண்டு வந்து கொடுத்தாலும் அவங்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் கொடுக்கப்படும். ஒரு மாசம் கழிச்சு ஒரு நாள் தள்ளி அந்த சிலம்பை கொண்டு வந்து கொடுத்தாலும் யார் கொடுக்குறாங்களோ அவங்க தலைய வெட்டிடுவேன். இன்னைக்கு தான் கடைசி தேதி, இன்னைக்கு தான் கடைசி தேதி, உங்க கையில இதை கிடைச்சிருச்சு, கொண்டு போய் ராஜாட்ட கொடுங்க, அவர் ஆயிரம் பொற்காசுகள் சொன்ன மாதிரி கொடுத்துருவாரு, ஆயிரம் பொற்காசுகள் வாங்கிட்டு போங்கன்னாரு. ஆனா அந்த துறவி என்ன தெரியுமா சார் பண்ணாரு, மறுநாள் மறுநாள் கொண்டு போய் கொடுத்தா மரண தண்டனையில மறுநாள் போய் கொடுத்தாரு சார். சார் இவர் ஏற்கனவே நேத்திக்கே இதை எடுத்துட்டாங்க, ஆனாலும் கூட இந்த துறவி இன்னைக்கு வந்து கொடுத்திருக்காரு, இதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு அமைச்சர் சொல்றாங்க. இந்த ராஜா கேட்கிறாரு, நேத்திக்கே இது உங்களுக்கு கிடைச்சிருச்சு இல்ல, இதை நீங்க கொண்டு வந்து நேத்திக்கே கொடுத்திருந்தீங்கன்னா ஆயிரம் பொற்காசுகளை வாங்கிட்டு போயிருக்கலாமே, இன்னைக்கு கொடுத்தா மரண தண்டனை ஏன்னு ராஜா கேட்கிறாரு. துறவி சிரிச்சுக்கிட்டே சொன்னாரா, நான் நடந்து வர்றப்ப இந்த சிலம்பு கிடைச்சிச்சுப்பா, அப்படியே விட்டுட்டு போனா பொறுப்பற்றவன் ஆயிடுவேன், எடுத்து நான் வச்சுக்கிட்டேன்னா திருடனா ஆயிடுவேன், நேத்திக்கு நான் கொண்டு வந்து உன்கிட்ட கொடுத்திருந்தேன்னா பணத்தாசை பிடிச்சவனா ஆயிடுவேன், ஆனா இன்னைக்கு நான் கொடுத்தா என்ன விஷயம், அதிகபட்சம் என் தலையத்தானே வெட்டுவேன், மரணத்தை எதிர்நோக்கி கொண்டிருப்பவன் நான், நீ என் தலையை வெட்டினேன்னா எனக்கு சந்தோஷம்ப்பா, அதனாலதான் இன்னைக்கு கொண்டு வந்து உன்கிட்ட இந்த சிலம்பை கொடுத்துன்னு அதை கொடுத்தாராங்க.